அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 1/10/2025 புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கன்னி. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதற்கு சாதகமான நாள். இது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும், வளர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இன்றைய நாளை நீங்கள் சிறந்ததாக ஆக்க புதிய வழிகளை காண்பிப்பீங்க. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. இன்று அதிக பணிகள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் அகந்தை போக்கு காணப்படலாம். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உறவு வலுப்படலாம். இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண பற்றாக்குறையை நீங்க சந்திக்கலாம். இதனால வருத்தமான மனநிலை காணப்படும். இன்று ஆற்றல் குறைந்து காணப்படுவதன் காரணமாக முதுகு வலியால் நீங்கள் அவதிப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்றைய சவால்களை கையாள அனுசரணையான அணுகுமுறை தேவை. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இதனை உருவாக்கி கொள்ளக்கூடிய வழி காண வேண்டும். கடினமான பணிகளையும் நீங்க எளிதாக செய்து முடிக்கக்கூடியதாகும். பணியிடத்துல சவாலான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல இணக்கமான உறவு காணப்படாது. ஒருவருக்கொருவர் மனம் திறந்து பேசுவதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் இனிமையாக்கலாம். பணவரவு ஏற்படக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் காணப்படாது. பண பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உடன் பிறந்தோரின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய திட்டங்களை செயலாற்ற நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையை மேம்படுத்தி முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணியிடத்தில் நல்ல பெயர் பெறுவீங்க. பல வாய்ப்புகள் காணக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் உற்சாகமான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. பண வரவு அதிகமாக இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. சிறந்த மனநிலை காணப்படும்.
தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை எளிதில் நீங்கள் அடையலாம். பயனுள்ள திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். இதன் மூலம் நன்மை விளையும். பணியின் மூலம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு இருக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நண்பர் வீட்டு திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நிலை காணப்படும். சேமிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். அதனை நீங்கள் கையாள வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் உங்களுடைய பணிகளை அமைதியாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். திட்டமிட்டு அதன்படி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. சளி, இரும்பல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, அன்றாட செயல்களை கவனமாக கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சஞ்சலமான உணர்வுகளால் பாதிக்கப்படுவீங்க. ஆன்மீக நடவடிக்கைகள் உங்களுக்கு அமைதி மற்றும் ஆறுதலை பெற்றுத்தரும். அதிக பணிகள் காரணமாக இன்று நீங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. நல்லுறவை ஏற்பட இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு இன்று பணம் காணப்படாது. கூடுதல் செலவுகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. ஒவ்வாமை காரணமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையான ஒரு நாள், நன்மை தரக்கூடிய ஒரு நாள். இன்று பல நன்மைகள் விளையக்கூடியதாகும். நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் இன்று அமைதியாக முறையில் கையாள வேண்டியது நல்லது. பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் பல சவால்கள் நிறைந்ததாக இருக்குது. பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே,
இன்று உங்களுடைய திறமைகளை சோதிக்கும் சூழ்நிலைகள் உருவாகும் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனதில் மந்த நிலை காணப்படலாம். அதிகமாக சிந்திக்காமல் தெளிவான மனநிலையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். பணிகள் சலிப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்குது. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வை பாதிக்கக்கூடியதாகும். அமைதியாக நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. உங்கள் பிரியமானவரின் ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். மன உளைச்சல் காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சில சௌகரியங்கள் காணப்படலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். உங்கள் தந்தையின் கட்டளைக்கு நீங்கள் மாற்று கருத்து தெரிவிக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு அமைதியை பெற்றுத்தரும். உங்களுடைய பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் சிறந்த பலன்கள் பெற இன்று கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீங்க. இந்த போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்றாலுமே சேமிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குறைந்து காணப்படலாம். அதிக வேலை காரணமாக பதட்டமும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு சாதகமான ஒரு நாள். எதிர்பாராத விதமான நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தியும் அமைதியும் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. விருந்தினர்களுடைய வருகையால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கு. பணியிட சூழல் இனிமையாக இருப்பதாக உணர்வீங்க. உங்களுடைய பணியில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்கள் சேமிக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்கு. நம்பிக்கையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். எதிர்காலம் பற்றிய முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாள். பணியிட சூழல் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கக்கூடியதாகவும் பணியிட சூழல்ல சாதகமாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை மேற்கொள்வீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை எளிதாக நீங்கள் நிறைவேற்றலாம். அதிக பணம் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் பாதுகாப்பாக நீங்கள் உணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று ஸ்திரமான முன்னேற்றம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.